அருந்ததியும் நம்ம மாயாவும் நேரடியாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, மாயாங்கிற ஒருத்தி இது மாதிரிலாம் ஆரம்பிச்சிருக்காளா, அப்போனா நேரில் போய் நம்ம யார் என்ன ஏதுன்னு கேட்டால் தான் அவளுக்கு நம்ம பார்த்தா சின்னதாக பயம் வரும்னு சொல்லிட்டு மாயா திறந்து வச்சிருக்கிற அந்த புது ஸ்கூலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அருந்ததி போயிட்டுருக்கிறப்ப இங்கே யார் மாயான்னு தெரிஞ்சுக்கலாமா? மாயாங்கிறவங்க அவங்க தான். முதல்ல அவளுக்கு நடனம் ஆட வருதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலான் இருக்கிறப்ப மாயா எல்லாத்தையும் வந்து பெஸ்ட்டாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீ இப்படி வந்து ஆடக்கூடாது, இது மாதிரி தான் ஆடணுங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பக்குவமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன இவ உண்மையிலேயே நமக்கு போட்டியாக தான் வருவா, நிச்சயம் இவளெல்லாம் நம்மளால் சமாளிக்கிறது கஷ்டம்தான். ஆரம்பத்தில் இந்தளவு வந்து திறமைசாலியாக இருக்கிறவளை நம்ம தட்டி வைக்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி அருந்ததி கேவலமாக யோசிச்சுட்டு அப்படியே வராங்க. இங்கே மாயாங்கிறவங்க நீங்கள் தானா? ஆமாம், உங்கள் பொண்ணு யாராவது நம்ம ஸ்கூலில் வந்து கற்றுக்கணுன்னு இருக்காங்களா? நடன பள்ளியில் எல்லாருக்கும் இடம் இருக்குது. நம்ம மாயாவும் சீனும் வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை, வேறு ஒரு விஷயமாக தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடித்து பேசலான்னு வந்தேன். அப்புறம் நேரில் பார்த்து பேசினா தான் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சொல்லுங்கள் மேடம், வேறு என்ன விஷயமா எங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி மாயாவும் சீனும் வந்து பேசும்போது, சீனு நீ அமைதியாரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. நானும் இதே இடத்துல இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பக்கத்திலே இது மாதிரி ஆரம்பித்தது என் தொழிலுக்கு கொஞ்சம் இடையூறாக இருக்குது. எனக்கு வரக்கூடிய எண்ணிக்கையெல்லாம் கம்மியாகுது. அதனால் உங்களுக்கும் இடையூறு, எனக்கும் இடையூறு. நீங்கள் வேற எங்கேயாவது ஆரம்பிச்சுக்கங்க, இந்த ஏரியாவில் நீங்கள் ஆரம்பிக்கவே கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சீனு வந்து கடுப்பாயிட்டாப்புல. மாயா வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான் மேடம், நீங்களும் எனக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் பர்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அருந்ததியா உங்கள் பேர், நான் உங்களை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன், நீங்கள் எவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் இது மாதிரிலாம் யோசிக்கலாமா மேடம் அப்படின்னு மாயா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொல்லி புரிய வைக்க பார்க்க முயற்சி பண்ணுறாங்க. வேணா, என்னை அலட்சியமாக நினச்சிடாத, நான் யார் தெரியுமா, அருந்ததி. இருக்கட்டும் மேடம், அதனால என்ன, நான் என் பாதையில் போகிறேன், நீங்கள் உங்கள் பாதையில் போங்க. யார் சஸ்டெயின் ஆகிறா, யார் நல்லது செய்கிறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். போட்டியும் பொறாமையும் நமக்குள்ளே வேணாமே, ஒரே ஃபீல்டில் தானே இருக்கோன்னு பார்த்து பக்குவமாக வந்து நம்ம மாயா வந்து பேசும்போது அவங்க ஒத்தே வர மாட்டேங்கிறாங்க. நீயா ஓடலைன்னா நான் இழுத்து மூடுவேன், உன்னோட இடமே வந்து இல்லாத அளவுக்கு நான் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நான் அமைதியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, தேவையில்லாம வார்த்தை விடாதீங்க, நான் இந்த இடத்துல சாதிச்சு காட்டணும்னு நான் நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம சீனை வந்து கடுப்பாயிட்டாங்க. யார் இடத்துல வந்து யார் என்ன வார்த்தை வந்து பேசுறது, இஷ்டம் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு வேலை எதுவும் இருந்தால் பேசுங்க, உங்களுக்கு இந்த வேலை இல்லைன்னா தயவு செஞ்சு பேசாமல் போயிடுங்க, என் கோவத்தை வந்து அதிகப்படுத்தாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் இருக்கும்போதே என் பொண்டாட்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டி எவ்வளோ பெரிய மாஸ் தெரியுமா, அவகிட்ட எத்தனாயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குன்னு அவளுக்கே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இதை சேவையாக தான் அவள் எல்லாருக்கும் தன்னோட திறமையை சொல்லித்தரணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. உங்களை மாதிரி காசுக்காவெல்லாம் யோசிக்கிறவ கிடையாது ஏன் பொண்டாட்டி. முதல்ல அவளோட திறமையை வெளியில கொண்டு வரதான் என்னோட கடமையும் கூட. நான் அதுக்கு தான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இங்கே இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில மாயா கிட்டெல்லாம் பகச்சிக்காதீங்க, அது உங்களுக்கு செட் ஆகாது. அவள் ஏகப்பட்ட பேரை வந்து ஓட விட்டுருக்கா. தெரிஞ்சு சொல்கிறேன், நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்காட்டா போங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா உன் பொண்டாட்டி பெரிய கோடீஸ்வரினா வேற எங்கேயாவது பற்றி பேசு, ஆனால் என்ன தேவையெல்லாம் பகச்சிக்காத, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மாயா இருக்கும்போதே சீனு வந்து அமைதியாக இரு இருன்னு எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க. இருப்பினும் சீனு கேட்காம அவங்கள வந்து தேவையில்லாமல் இங்கே பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, வெளியில் போங்கன்னு சொன்னோன்னே சீனு வந்து ஏன்டா இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணுறது மாயா, ரொம்ப வந்து கடுப்பேற்றிக்கிட்டு இருந்தா என்னாலையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. எத்தனை வாட்டி நீ எல்லாத்தையும் வந்து பண்ணுற, நல்லது செய்கிறப்ப இது மாதிரிலாம் தடங்கள் இருக்க தாண்டா செய்யும், அவங்களுக்கு போகாம. மற்றபடி அவங்கள பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், விட்ரா பார்த்துக்கலாம். நான் அவங்க கிட்ட தான் வந்து பாடம் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க எப்போதுமே வந்து மதித்ததே இல்லை, ஏதாவது கேட்டாலும் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை டீச்சர் அப்படின்னு அன்பா பாசமாக வந்து மாயா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம சீனு வந்து அக்கா கிட்ட என்ன வேணான்னு கேளுங்க, அக்கா உங்களுக்கு சூப்பராக வந்து சொல்லி தருவாங்க, உங்களை நம்பர் ஒன்னாக ஆக்குறது தான் அக்காவோட வேலையே, நீங்கள் நல்லா வந்து அக்கா கிட்ட பயிற்சி வந்து எடுத்துக்கணும் சரிங்களா, எப்போ என்ன சந்தேகம் வந்தாலும் முதல்ல கேளுங்க, தயக்கமே இருக்கக்கூடாது கற்றுக்கிற விஷயத்துலன்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம சீனும். எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சரி மாயா நீ கொஞ்சம் கவனமாகவே இரு, அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியல, விசாரிக்கணுமா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துக்கு நம்ம மணியும் சிவராமனும் வராங்க. வந்த உடனே வாவ், இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட இடத்துல தான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து சோகமாக இருக்காங்க. என்னடா ஆச்சு இவ்வளோ சோகமாக இருக்க, காலங்காத்தால ஒருத்தவங்க வந்து வந்தாங்க, வந்து பிரச்சனையை வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க, எதனால பிரச்சனை வந்து பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து யாரோ ஒருத்தவங்க பேசுனதை கேட்டு நான் வேணா அண்ணன்ட்ட சொல்லட்டுமா, இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அண்ணன்ட்ட சொல்ல வேணாம், அண்ணன்கிட்ட சொல்லாமல் இருந்தா அப்புறம் பிரச்சனையாயிட போகுது, யாருமே என்னை மதிக்கலையா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து கேட்பாரு. இதெல்லாம் அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது மாயா, அவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியல, நான் வேணா வெளியில வந்து விசாரிக்கிறேன். வேணாமா விட்டுறலாமே அப்படின்னு மாயா வந்து சொல்கிறாங்க. திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணால் பார்த்துக்கலாம், நம்மளா போய் வந்து அவங்கள கோவத்தை வந்து படுத்த வேணாம், ஆல்ரெடி புவனேஸ்வரி இருக்கா, இப்போ அருந்ததி வேறையா அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம குடும்பத்துக்குன்னு மட்டும் எங்கெங்கெல்லாமோ புதுசு புதுசாக வந்து கிளம்பி வந்துடுறாங்க. சரி மாயா வந்து ஏகப்பட்ட பேரை வந்து ஓட விட்டுருக்கா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அருந்ததி எல்லாம் வந்து ஈஸியாக சமாளிச்சிருவா, நம்ம வந்து எதை பற்றியும் கவலைப்பட வேணாங்கிற மாதிரி சீனுவும் சிவராமன்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படி வந்து என் மாயா டான்ஸ் ஆடுறாங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்டு போகலான் தான் வந்தோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அண்ணன் கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி மாயா ஏதாவதுனா ஃபோன் அடித்து தகவல் வந்து சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியே போகிறப்ப, சித்தப்பா நீங்கள் மாட்டுக்கு அமைதியாக இருங்க, இந்த விஷயத்தை எதுவும் சொல்ல வேணாம். சரி மாயா நீ ஏதோ ஒரு காரணத்தினால சொல்கிற, அதனால் நாங்கள் யார்கிட்டையும் இந்த தகவல் வந்து சொல்லலன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. வெளில போயிட்டு யார் இந்த அருந்ததின்னு நம்ம விசாரித்து வைப்போம் சரிங்களா, ஆமாம் அதுதான் சரி வரும்னு சொல்லிட்டு அருந்ததி யார் என்ன ஏதுன்னு மணியும் சிவராமனும் வந்து விசாரிக்கிறாங்க. சரி பார்க்கலாம், இன்னொரு வாட்டி ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணாங்கன்னா இவ தானா அது, இன்னொரு வாட்டி நம்ம பார்த்துக்கலாம், மாயா சொன்னதுனால அமைதியாக இருப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க.